முதல் வாசகத்திலே புனித பவுல் எபேசு நகர் மூப்பரிடம் பேசியதையும் நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு சீடர்களிடம் பேசியதையும் கேட்டோம். இரண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. கடவுள் தங்களுக்கென்று குறிக்கப்பட்ட அந்த பணியை முடித்துவிட்டு, அதை நிறைவு செய்துவிட்டு, அந்த கடமை முடித்துவிட்டு, துன்பம் வந்தாலும் வேதனை வந்தாலும் பரவாயில்லை, அதையும் தாண்டி கடவுளுக்கு புகழ் சேர்க்கிறார்கள். மனிதனான இயேசு அந்த மனித வாழ்விலே அதை நிறைவேற்றியதை திருத்தூதர்களுக்கு அறிவிக்கிறார். புனித பவுலும் அதை தான் சொல்கிறார். எதை செய்தாலும் கடவுளுக்கு புகழ் சேர்க்கிற பொழுது அது நமக்கும் பயனளிக்கும், நமக்கு வாழ்வு தரும், மீட்பு தரும், நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். உங்களுக்கும் எனக்கும் கடவுள் கொடுத்திருக்கிற பணி என்ன? இந்த உலக வாழ்வு நமக்கு ஒரு கொடை. இந்த வாழ்விலே கடவுளுக்காக நாம் என்ன செய்கிறோம்? எந்த விதத்திலே நம் வாழ்வு கடவுளுக்கு புகழ் சேர்க்கிறது, கடவுளை பறைசாற்றுகிறது? தூய ஆவியானவர் துணை கொண்டு அதை கண்டுபிடித்து கடவுளுடைய பிள்ளையாக வாழ்வோம். நம்மையும் நாம் மீட்டுக்கொள்ளலாம், பிறரையும் கடவுளிடம் அழைத்து வரலாம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.